சரி, சங்கீதம் 112:1 நான் வாசிக்கிறேன். அல்லேலூயா. கர்த்தருக்கு பயந்து அவருடைய கட்டளைகளில் மிகவும் பிரியமா இருக்கிற மனுஷன் பாக்கியவான். பயந்து என்றால் கீழ்ப்படிந்து தேவனுடைய வார்த்தைக்கு. இப்போ எத்தனை பேர் தேவனுக்கு கீழ்ப்படிஞ்சு வாழணும்னு பிரியமா இருக்கிறீங்க? மிகவும் பிரியமா இருக்கிறீங்க. ஆண்டவர் பிரியமான வாழ்க்கை வாழணும்னு எத்தனை பேர் பிரியமா இருக்கிறீங்க? எல்லாருமே அப்படிதான் இருக்கிறோம். ஓகே. அவன் சந்ததி பூமியில் பலத்திருக்கும், செம்மையானவர்களின் வம்சம் ஆசீர்வதிக்கப்படும். கையை தட்டி சொல்லுங்க, யார் ஆசீர்வாதமா இருப்பா தெரியுமா? செம்மையானவர்கள் ஆசீர்வாதமாக இருப்பார்கள். கையை தட்டி. நீங்கள் தலைப்பு பார்த்துருப்பீங்க, ஆசீர்வாதம்னே போட்டிருப்பேன், தெரிஞ்சுதான் போட்டேன். ஏன்னா இன்னைக்கு சரியான கள்ள உபதேசம் பரவிட்டு இருக்கு, ஏற்கனவே உண்டு. அதனால தான் நம்ம நாடு இப்படி நாசமாக போய் இருக்கு. இன்னைக்கு நம்மெல்லாம் தரித்திரத்தில் இருக்கிறதுக்கு காரணம் இவங்க தான், இந்த மாதிரி கள்ள ஊழியக்காரங்க தான். எது கள்ள ஊழியன்னு சொன்னால், ஆசீர்வாதத்துக்கு விரோதமாக பேசுகிறதான் கள்ள ஊழியம். கையை தட்டி, ரொம்ப முக்கியம். அது பிசாசுடைய டைரக்ட் ஏஜென்ட். அவங்க எல்லாம் யாரெல்லாம் ஆசீர்வாதத்துக்கு விரோதமாக பேசிகிட்டு இருக்கிறாங்களோ அவங்கெல்லாம் முத்திரை குத்திருங்க. அவங்க கள்ள ஊழியக்காரர்கள். பிசாசு டைரக்டாக ஏஜென்ட் எடுத்து அவங்கள வச்சு நடத்திட்டு இருக்கிறான். டிஸ்ட்ரிபியூட் பண்ணி, இந்த ஏரியா டிஸ்ட்ரிபியூட்டர் நீ தான், சென்னைக்கு நீ தான் டிஸ்ட்ரிபியூட்ரு, உன் பாட்டு ஆசீர்வாதத்துக்கு விரோதமாக பேசு, செழிப்புக்கு விரோதமாக பேசு, செழிப்பு செழிப்புன்னு யாரெல்லாம் பேசுகிறானோ, ஆசீர்வாதம் ஆசீர்வாதம் யாரெல்லாம் பேசுகிறானோ அவனை பிடிச்சி வச்சு வீடியோ போடு, அவன் பேரை சொல்லி அவன் போட்டோ போட்டு வீடியோ போட்டு அவனை அவமானப்படுத்து. அப்போத்தான் மக்கள் கொஞ்சம் பயப்படுவாய். அத்தாடி இது நல்லது மாதிரி தெரியுதே. பிசாசு வஞ்சித்தான் பார்த்தீங்களா? எப்படி வஞ்சிச்சான்? அப்படியே பொய் அப்படி நைஸாக அப்படி லைட்டாக லைட்டாக பொய்மா உண்மை மாதிரி சொல்லி திரிச்சு பேசிட்டான். அவ்வளோதான். நல்லா புரிஞ்சுவாங்க. தேவனுடைய வசனத்தில் ஸ்ட்ராங்காக இருந்தீங்கன்னா எங்கேயுமே இடற மாட்டீங்க. பிசாசு ஏசப்பா கிட்டே இருந்தும் வந்து வசனத்தை பேசுனா அப்படியே நைஸாக அப்படி நாசுக்கு அப்படியே திரிச்சு பேசுனா என்ன பண்ணார்? போடா அப்படின்ட்டார். அதே மாதிரி தான் ஆசீர்வாதத்துக்கு விரோதமாக எந்த பாஸ்டர் பேசினாலும் போடான்றங்க. யார் ஆலோசனை கொடுத்தாலும் போடான்றங்க. போடான்னா மரியாதையோட மனசில் வச்சுட்டு ஆமாம் ஐயா போயிட்டு போய் வாருங்கள் ஐயா அப்படின்றங்க. அப்படிதான் ஏசப்பா சொன்னார் பாருங்க, அப்பாலே இப்போ சாத்தானே அப்படின்னார். அவர்கிட்ட வந்து வசனத்தை திரிச்சு பேசும்போது, சரிங்களா? எப்படி டைரெக்டாக வந்து பேசினாலும் சரி, யார் மூலமாக வந்து பேசினாலும் சரி, அவர் ஸ்டெடியாக இருந்தார். போடா அப்பாலே இப்போ சாத்தானேன்ட்டார். அதே மாதிரி தான் பிசாசு நேரடியாக பேசினாலும் சரி, இல்லை எந்த ஊழியக்காரங்க மூலமாக பேசினாலும் ஆசீர்வாதம் தப்பு, செழிப்பு தப்பு, பணத்தை பற்றியே பேசுகிறாங்க, அந்த மாதிரிலாம் கேட்கக்கூடாதுன்னு சொன்னாங்கன்னா கண்டுக்கிடவே கண்டுக்கிடாங்க. அவங்க தான் பயங்கரமான கள்ள ஊழியக்காரங்க. அப்படி பேசுகிற ஊழியக்காரங்களை டீட்டெயில் எடுங்க. நீங்கள் நான் எழுதி தரேன். இப்போ ஆசீர்வாதத்தை பற்றி நம்ம பேசுகிறோம் இல்லையா, ஒரு இதுக்கு சொல்கிறேன். நான் இன்னும் கார் வாங்கலை, ஆனால் அவர் ஆசீர்வாதத்துக்கு விரோதமாக பேசுகிறார் இல்லையா? அவர் கார் வச்சிருக்கார். ஏன் வச்சிருக்கார்? அப்போ பிசாசு தான் கொடுத்துருக்கான். அவர் சொல்கிறாரு ஆசீர்வாதம் கத்த தரல அப்படின்னா பிசாசு தான் அப்போ அவருக்கு கொடுத்துருக்குறார். அதனால் தெளிவாக இருங்க. இல்லைன்னா இன்னும் திருச்சி இப்படி பேசுவாங்க அழகா. இது ஒரு கேட்டகரி, டைரக்டாக பேசுவாங்க, ஆசீர்வாதத்தையே பேசி கொண்டிருக்கிறார்கள். அதனால் மக்களே விழிப்படையுங்கள், மோசம் போய் விடாதீர்கள். கண்டிப்பு பிரசங்கம், எச்சரிப்பு பிரசங்கம், கடைசி கால பிரசங்கம், ஆச்சா பூச்சான்னு என்னெல்லாமோ அடிச்சு விடுவாங்க. கண்டுக்கிடாதீங்க. பெருசாக ரொம்ப அறிவாளி மாதிரி பேசுவாங்க, நம்பிராதீங்க. பசுந்தோல் போத்தி வந்த புலிதான் அவங்க, கவலைப்படாதீங்க. ஆமாம், ஓனாய் கூட்டம் தான், ஆனால் ஆட்டத்தோலை போத்திட்டு அப்படி வந்து எட்டி பார்க்கும், மூஞ்சி வச்சு கண்டுபிடிச்சிடலாம். சரியா? இந்த மூஞ்சி அப்படி கிடையாது அப்படின்னு. அதனால தெளிவாக இருங்க. ஒன்று. ரெண்டாவது, ஆசீர்வாதத்தை மட்டுமே பேசி கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் ஆசீர்வாதம் தவறு என்று சொல்லவில்லை. அதே நேரத்தில் மாறாக எச்சரிப்பின் செய்தி இல்லை, எச்சரிப்பு இல்லை, காலம் எங்கு போய் கொண்டிருக்கிறது, கிறிஸ்தவம் எங்கு போய் கொண்டிருக்கிறது அப்படின்ட்டு பேசுவாங்க. இவங்க தான் டைரக்ட் ஏஜென்ட். சரிங்களா? சீரியஸாக எல்லாம் தெளிவாக இருக்கணும். உங்களுக்காக சொல்லிட்டு இருக்கிறேன். பல பிரச்சனைகள் வரும், பல எதிர்ப்புகள் வரும், தெரிஞ்சே பேசிகிட்டு இருக்கிறேன். 4 பேர் கிட்ட நம்மளையும் பண்ணுவாங்க, தெரிஞ்சே பேசிகிட்டு இருக்கேன். நல்லா புரிஞ்சுவாங்க, உங்களுக்காக பேசிகிட்டு இருக்கேன். ஏன்னா அந்த மாதிரி செய்தியை கேட்டாலே விழுந்துருவீங்க. உங்கள் இருதயத்துக்குள்ள ஆசீர்வாதம் தப்பு, தேவன் என்னை ஆசீர்வதிக்க மாட்டார், நான் ஆசீர்வாதத்தை விரும்புறது தப்புன்னு நினச்சிட்டிங்கன்னா வாழ்க்கை கெட்டு போயிடும். சொல்லுங்கள், உங்களை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம். கையை தட்டி. ரொம்ப முக்கியம் பிரதர் அண்ட் சிஸ்டர். நய வஞ்சக உபதேசம் நிறைய நடமாடிக்கிட்டு இருக்கு, ஜாக்கிரதையா இருங்க. சொல்லுங்க, ஆசீர்வாதம் நல்லது, என்னை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம். கையை தட்டி. நான் ஆசீர்வாதமாக இருப்பேன், நான் ஆசீர்வாதத்தையே பிரசங்கிப்பேன். ஆமே, அதை மட்டும்தான் நம்பணும். ஓகே? ஆமாம். என்ன சொல்கிறேன், உங்கள் கஷ்டம்லாம் அவங்களுக்கு தெரியாது. அவங்க பணக்கார வீட்டு, அவங்க பரம்பரை பணக்காரனாக இருப்பாங்க, அவங்க அப்பாலாம் பணக்காரனாக இருப்பார், பணக்கார பாஸ்டர் பையனெல்லாம் இருந்துட்டு தான் அப்படி பேசுவாங்க. அவங்க குடும்பம் பணக்கார குடும்பமாக இருக்கும், என் அப்பா டீச்சராக இருந்திருப்பார், ஏதோ ஒன்று நல்ல சொத்து பத்தெல்லாம் வசதியெல்லாம் இருந்திருக்கும். அவங்க தான் ரொம்ப அப்படி ரொம்ப பரிசுத்தவான் மாதிரி பேசுவாங்க. நம்பிடாதீங்க, மோசம் போயிடாதீங்க. ஆமாம், அவங்களுக்கு கடன்னா என்ன தெரியாது, அவங்களுக்கு கஷ்டம்னா தெரியாது. கஷ்டம் தெரியாமல் வளர்ந்தவங்க அப்படி திமிரா பேசுவாங்க. நீங்களும் நானும் வலியும் வேதனைச்சு அனுபவிச்சிருக்கிறோம், கடன் பட்டிருக்கிறோம், நம்ம கஷ்டப்பட்டிருக்கிறோம், எல்லா வேதனையும் தரித்திரத்தில் என்னென்ன அவமானம் உண்டு அதெல்லாம் பார்த்துருக்குறோம். அதனால் ஏசப்பா உங்களுக்காக தான் சிலுவையில் தரித்திரரானால் நீங்கள் ஐஸ்வர்யவான்கள் ஆக வேண்டும். கரங்களை தட்டி நீங்கள் உங்களை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம், கர்த்தருடைய ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும். கரங்களை தட்டி சொல்லுங்க, என்னை ஆசீர்வதிக்கிறது தான் ஏசப்பாவுக்கு பிரியம், அவருடைய ஆசீர்வாதம் என்னை ஐஸ்வர்யவானாய் ஆக்கும், நான் வேதனையற்ற ஐஸ்வர்யவானாய் இருப்பேன். ஓகே, கரங்களை தட்டி கர்த்தருடைய நாமத்தை மேம்படுத்தும்.